கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விஷச்சாராய சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தற்பொழுது பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறார். அங்கு சிகிச்சை பெற்று வருபவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்டோர் வெவ்வேறு வார்டுகளில், அதாவது 3 வகையாக பிரித்து ரெட் ஜோன், எல்லோ ஜோன் மற்றும் சாதாரண அறிகுறிகள் இருப்பவர்கள் என தனியாக ஒரு வார்டிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல தீவிர சிகிச்சை பிரிவுல இந்த கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் மட்டுமே 14 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று அதிதீவிர சிகிச்சை பிரிவுல ஒரு 8 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் சாதாரண அறிகுறிகளுடன் இருப்பவர்கள், உடல்நிலை பாதிப்புகளோடு இருப்பவர்களுக்கு தனியாக ஒரு வார்டில் 3வது தளத்தில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தலைதளத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவுல நேரடியாக சென்று அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் உள்ளே சென்றிருக்கிறார்கள். அந்த அவருடைய குடும்பத்தினர் சந்தித்து நலம் விசாரிக்கிறார்கள். மருத்துவர்கள் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கை, அவர்களுக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்படுகிறது போன்ற விவரங்களையும் அவர் கேட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்திக்கவும், அதற்கு பிறகு அதிக பாதிப்புகள் ஏற்பட்ட கருணாபுரம் பகுதியும் அதே போன்று கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கவும் திட்டம் இருப்பதாக அவருடைய கட்சியினர் தெரிவித்திருக்கிறார்.